கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து நடந்த வாக்கெடுப்புக்கு பின்னால் வத்திக்கான் தேவாலயத்திலே இருந்த புகைக்கூட்டிலிருந்து வெள்ளை புகை வெளியேறியது. இதன் அடையாளமாக இருநூத்தி அறுபத்தி ஏழாவது கத்தோலிக்க திருச்சபையின் பாப்பரசராக அமெரிக்காவை சேர்ந்த Robert Francis Prevost தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த Robert Francis Prevost என்ற கார்டினல்? இதே போல ஒரு பாப்பரசரை எவ்வாறு தேர்வு செய்வார்கள் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. எங்களுக்கு தெரியும், கடந்த ஏப்ரல் இருபத்தோராம் திகதி புனித பாப்பரசராகிய பிரான்சிஸ் அவர்கள் மரணமடைந்தார்கள். அன்றைய நாள் காலை ஏழு முப்பத்தைந்து மணி அளவில் வத்திக்கானில் அதிகமாக பெல் அடிக்கப்பட்டது. இதன் மூலமாக எங்களுடைய பாப்பரசர் இறந்து விட்டார்கள் என்பதாக வத்திக்கான் செய்தியை வெளியிட்டது. அவர் மரணிக்கும் பொழுது அவருடைய வயது எண்பத்தி எட்டு. இவர் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது கத்தோலிக்க திருச்சபையுடைய ஆன்மீக தலைவராக இருந்தார். அது மட்டுமல்லாமல் முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தைந்து கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய ஆன்மீக தலைவராக கருதப்படுபவர் தான் இந்த Pope Francis அவர்கள். இவருடைய மரணத்திற்கு பிறகு உடனடியாக அடுத்த பாப்பரசர் தேர்வு செய்யப்பட வேண்டும், கத்தோலிக்க திருச்சபையுடைய ஆன்மீக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் கடந்த இரண்டு நாட்கள் தொடர்ந்து வாக்கெடுப்புகள் வத்திக்கானிலே நடைபெற்றது. இந்த இரண்டு நாட்கள் தொடர்ந்து வாக்கெடுப்புகள் நடைபெற்று நான்காவது சுற்றிலே அதிக வாக்குகளை பெற்று அமெரிக்காவை சேர்ந்த Robert Francis Prevost என்ற கார்டினல் பாப்பரசராக இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பாப்பரசராக கத்தோலிக்க திருச்சபையுடைய ஆன்மீக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த கார்டினல் Robert Francis பிரிவோஸ்டை இதற்கு பிறகு பதினான்காம் லியோ என்பதாகத்தான் அழைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கார்டினல் Robert Francis Prevost அறுபத்தி ஒன்பது வயதை அடைந்தவர். இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். சிகாகோவில் தான் இவர் பிறந்திருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையுடைய இரண்டாயிரம் வருட வரலாற்றில் எத்தனையோ பாப்பரசர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் பாப்பரசராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டாயிரம் வருட வரலாற்றில் முதன் தடவையாக தற்பொழுது தான் அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் பாப்பரசராக ஆகியிருக்கிறார். முழு உலகத்திலும் வாழக்கூடிய நூத்தி முப்பத்தைந்து கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய ஆன்மீக தலைவராகவும் தற்பொழுது இவர் உருவாகியிருக்கிறார்.
இவர் இதற்கு முன்னால பெருவில் இருக்கக்கூடிய மிஷனரியில் பல வருடங்கள் பணியில் ஈடுபட்டவர். தற்பொழுது நேற்று நடந்த வாக்கெடுப்பு முடிவின் பிரகாரம் மே எட்டாம் தேதி முழு கத்தோலிக்க திருச்சபையுடைய புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு நேற்று மே எட்டாம் தேதி வத்திக்கானிலே இருக்கக்கூடிய புனித பீட்டர் தேவாலயத்தின் சதுக்கத்தின் மேல் மாடியில் இவர் தோன்றி தன்னை புதிய பாப்பரசராக பிரகடனப்படுத்திக் கொண்டார். இவருடைய வழிகாட்டலுக்கு கீழ் எதிர்வரக்கூடிய காலங்களில் இந்த கத்தோலிக்க திருச்சபையில் பல மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக வத்திக்கானுடைய நிர்வாகம் தெரிவிக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம்தான், இப்ப ஒரு புதிய பாப்பரசரை எப்படி இவர்கள் தெரிவு செய்கிறார்கள், எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு பார்த்தால் முழு உலகத்திலும் நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்கள் இருக்கிறார்கள். இந்த நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்களும் குறிப்பிட்ட ஒரு நாள்ல வத்திக்கானிலே ஒன்று சேர்வார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அறைக்குள்ளால் இவர்கள் செல்வார்கள். செல்றதுக்கு முன்னால இவர்கள் முழுமையாக பரிசோதனை செய்யப்படும், செக் பண்ணுவாங்க. போன் எடுத்துக்கொண்டு போக இயலாது, எந்த பேப்பரையும் எடுத்துக்கொண்டு போக இயலாது. முழுமையாக பரிசோதனை செய்ததற்கு பிறகு இந்த நூத்தி முப்பத்தி மூன்று கார்டினல்களும் வத்திக்கானில் இருக்கக்கூடிய ஒரு அறைக்குள்ளால் செல்வார்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான எலெக்ஷன் நடக்குது. ஆனால் வேர்ல்ட் மோஸ்ட் சீக்ரெட் எலெக்ஷன் எங்க நடக்குதுன்னு பார்த்தால் இந்த வத்திக்கான்ல தான் நடக்குது. வெளியிலிருந்து யாராவது இவரை அடுத்த பொப்பாக ஆக்குங்க, இவரை அடுத்த பாப்பரசராக தெரிவு செய்யுங்க என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அந்த சீக்ரெட் ரூமுக்குள்ளால இந்த நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்களும் சென்று அவர்களுக்குள்ளால வாக்கெடுப்புகள் நடக்கும். இந்த நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்களும் அவர்களில் யாராவது ஒருவருக்கு மெஜாரிட்டியாக ஓட் பண்ண வேண்டும். அந்த மெஜாரிட்டியாக யாருடைய பேர் வருகிறதோ அவர்தான் அடுத்த பாப்பரசராக தெரிவு செய்யப்படுவார். அந்த சீக்ரெட் ரூமுக்குள்ளால இந்த நூத்தி முப்பத்தி மூணு கார்டினல்களுக்கு மட்டும் தான் செல்ல முடியுமே தவிர வேறு யாருக்கும் அந்த ரூமுக்குள்ளால் செல்வதற்கு அனுமதி கிடையாது. சொல்ல போனால் ஒரு ஈ காக்காக்கு கூட அந்த ரூமுக்குள்ளால் செல்ல முடியாது என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு சீக்ரெட்டாக இந்த எலெக்ஷன் நடக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் தேவாலயத்துடைய வெளிப்புறத்தில் ஒரு புகைக்கூடு இருக்கும். அந்த புகைக்கூட்டிலிருந்து கருப்பு புகை வந்து கொண்டே இருக்கும். இந்த கருப்பு புகை வருவதற்குரிய அடையாளம் என்னவென்றால் இதுவரைக்கும் அடுத்த பாப்பரசர் தெரிவு செய்யப்படவில்லை என்பதுதான். எப்ப இந்த புகைக்கூட்டிலிருந்து வெள்ளை புகை தோன்றுமோ இந்த சந்தர்ப்பத்தில் அடுத்த பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டு விட்டார் என்று மக்கள் அறிந்து கொள்வார்கள்.
இந்த விடயத்தை காண்பதற்காக ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியிலிருந்து இந்த புகை கோபுரத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். எப்ப வெள்ளை நிற புகை தோன்றுமோ அந்த சந்தர்ப்பத்தில் எல்லா மக்களும் ஆரவாரம் அடைவார்கள், சந்தோஷம் அடைவார்கள். சில சந்தர்ப்பங்கள்ல அழுது கொண்டு தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். காரணம் என்ன? எங்களுடைய அடுத்த ஆன்மீக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார், எங்களுடைய அடுத்த பொப் வரப்போகிறார் என்ற சந்தோஷத்தில் ஆயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஆரவாரம் செய்வார்கள், சந்தோஷம் அடைவார்கள். இந்த புகை வெளிப்பட்டதற்கு பிறகு வத்திக்கான்ல இருக்கக்கூடிய புனித பீட்டர் தேவாலயத்துடைய மேல் மாடியில் யார் பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டாரோ அவர் மக்கள் முன்னால் தோன்றுவார். இவரை பார்த்து மக்கள் ஆரவாரம் செய்வார்கள், அழுது தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். இந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடந்த வாக்கெடுப்பில் நான்காவது சுற்றில் அமெரிக்காவை சேர்ந்த Robert Francis Prevost என்ற கார்டினல் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது கத்தோலிக்க திருச்சபையுடைய பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று இதே போலத்தான் நடந்தது. வெள்ளை புகை வெளியேறியது. அடுத்த பாப்பரசர் பீட்டர் தேவாலயத்திலே தோன்றினார். மக்களுக்கு மத்தியில் நான் தான் உங்களது அடுத்த பாப்பரசர் என்பதாக பிரகடனம் செய்து கொண்டார். இதை பார்த்து கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள், இதே போல முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தைந்து கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சந்தோஷமடைந்தார்கள், தங்களுடைய ஆரவாரத்தை வெளிப்படுத்தினார்கள். இவர்தான் தொடர்ச்சியாக வத்திக்கானுடைய ராஜாவாகவும் கத்தோலிக்க திருச்சபையுடைய பொப்பாகவும் இருப்பார். எனவே இது போன்ற உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.